நாம் இப்பொழுது ரமலானுடைய கடைசி காலகட்டத்தில், கடைசி நாட்களில் வீற்றிருக்கின்றோம். இந்த நாட்களில் நாம் அதிக அதிகமாக இறைவனிடத்தில் துஆ கேட்க வேண்டும். துஆ கேட்க நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். இறைவா, இந்த ரமலான் மாதத்தில் முழுவதும் உனக்காகவே நோன்பு நோற்றேன், உனக்காகவே நான் குர்ஆனை ஓதினேன், உனக்காகவே நான் தஹஜ்ஜத் போன்றவற்றில் அக்கறை எடுத்துள்ள தொழுதுள்ளேன் என்று கேட்டுவிட்டு, இதில் சிறிய பெரிய தவறுகள் இருந்தால் அனைத்தையும் மன்னித்துவிடு, அனைத்தையும் நீ போக்கிவிடு, என்னுடைய அமல்களை நீ அங்கீகரித்துக்கொள் என்பதாக நாம் இறைவனிடத்தில் கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் காபாவை மீண்டும் கட்டெழுப்புவதற்காக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன் மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த வேலையை செவ்வன செய்து முடித்து விடுகிறார்கள். முடித்துவிட்டு இறைவனிடத்தில் கையேந்துகிறார்கள். இறைவா, நீ சொன்னாய், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த வேலையை நான் செய்து விட்டேன். இதை செய்தால் என்னுடைய அந்தஸ்து உயரும், என்னுடைய பதவி உயரும் என்று எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. நீ சொன்னாய், நான் செய்தேன். இப்பொழுது நான் சொல்வதை கேள் என்று தன் இரு கைகளையும் வானத்தின் பக்கம் உயர்த்துகிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா இந்த துவாவை, இந்த நல் பணியை நீ ஏற்று அருள் புரிவாயாக என்பதாக கேட்கிறார்கள். அன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த மகத்தான பிரார்த்தனை இந்த உம்மத்திற்கானது, இந்த உம்மத்தினர் அனைவருக்குமானது. நாம் எந்த ஒரு பணியை செய்தாலும், எந்த ஒரு அமலை நற்காரியத்தை செய்தாலும் இறைவனிடத்தில் அது அங்கீகாரம் பெறுவதற்காக துவா செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் அத்துணை பணிகளையும் செவ்வனை செய்து முடித்து விட்டார்கள். தனது கடைசி நாட்களில் அனைத்து சஹாபாக்களையும் ஒன்று திரட்டுகிறார்கள். ஒன்று திரட்டி அவர்களிடம் பேசுகிறார்கள். தோழர்களே, இன்று நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். நாளை மறுமையில் இறைவன் உங்கள் முன்னால் நின்று என்னை பற்றி கேட்பான், நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்கிறார்கள். அனைத்து சஹாபாக்களும் கூறுகிறார்கள், நாயகமே, நீங்கள் எங்களிடத்தில் வந்தீர்கள், உங்கள் வேலையை அனைத்தையும் செய்து முடித்து விட்டீர்கள், நல்லதை ஏவினீர்கள், தீயதை தடுத்தீர்கள், அனைத்து வேலையும் கத கச்சிதமாக செய்து விட்டீர்கள், அதில் எந்த ஒரு குறையும் இல்லை என்பதாக கூறுகிறார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை வானத்தில் பக்கம் உயர்த்துகிறார்கள். இறைவா, இதை நீயே பார்த்துக்கொள், இவர்கள் சொல்வதற்கு நீயே அத்தாட்சி, இவர்கள் என்னுடைய பணியையும் நான் வந்ததையும் நான் செய்த பணி அத்தனையும் இவர்கள் அங்கீகரித்து விட்டார்கள், நீயும் அங்கீகரித்து விடு என்பதாக கேட்கிறார்கள் என்றால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன் பணியை செய்துவிட்டு அங்கீகாரத்திற்காக துஆ கேட்டார்கள் என்றால் நாம் எம்மாத்திரம், நாமும் கேட்க வேண்டும்.